நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகிய மணிகண்டன் ஐயப்ப சுவாமிகளை பற்றிய வீடியோ போட்டோம் இல்லையா? அதன் தொடர்ச்சியாக ஐயப்ப சுவாமிகளை பற்றி இன்றைய ஐயப்ப பக்தர்களின் கேள்விப்படாத சில இதிகாச நிகழ்ச்சிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பந்தள நாட்டு மன்னர் ஐயப்ப சுவாமிகளை குழந்தையாக காட்டில் கண்டெடுத்ததும், அதற்கு பின்னர் பந்தள நாட்டு மன்னனுக்கும் மகாராணிக்கும் குழந்தை பிறந்ததும், அமைச்சரின் சூழ்ச்சியால் மதிமயங்கி போன மகாராணி வைத்தியரின் உதவியுடன் உடல் நலம் பாதிக்கப்பட்டதாக பாசாங்கு செய்ததும், வைத்தியர் புலிப்பால் கிடைத்தால்தான் மகாராணி குணமடைவார் என பொய் சொன்னதும், பந்தள மன்னருடைய படையே கிளம்பி போயும் முயற்சி செய்தும் புலிப்பால் கிடைக்காமல் வெறுங்கையுடன் திரும்பி வந்ததும், ஐயப்ப பகவானே காட்டுக்கு சென்று மகிஷியை வதம் செய்ததும், தேவர்களின் தலைவனான தேவேந்திரனை புலியாக மாற்றிக்கொண்டு அவன் மீது அமர்ந்து கொண்டு பந்தள அரண்மனைக்கு புலிகள் படை சூழ வந்ததும், பந்தள மன்னன் ஐயப்ப பகவானை வணங்கி வழிபாடு செய்ததும், தனக்கு கோயில் கட்டும் இடத்தை அம்பு எய்து ஐயப்ப பகவான் சுட்டிக்காட்டியதும், புண்ணிய ஸ்தலமான சபரிமலையில் ஐயப்ப பகவான் குடிகொண்டதும் நமக்கு எல்லாமே வந்து நல்லா இத்தனை ஒரு வருஷமாக நம்ம கேள்விப்பட்ட விஷயந்தாங்க. ஆனால் இந்த ஐயப்பனுடைய தோற்றம் ஏன், எதற்காக ஐயப்பன் அவதாரம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சில இதிகாச விஷயங்களை பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பகவான் கூர்மாவதாரம் எடுத்த காலத்திலேயே இதற்கு இதற்கான அச்சாரம் போடப்பட்டது. அதை பார்க்கலாங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு பாற்கடலில் அமிர்தத்தை கடைந்தெடுக்க கூர்மாவதாரம் எடுக்கும் போதே ஐயப்ப பகவானுடைய தோற்றம் நிர்ணயிக்கப்பட்டது. அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே கொடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து ராட்சசர்களை மயக்கி அவர்களது கவனத்தை திசை திருப்பினார். ஆனால் ஸ்வர்பானு என்னும் ராட்சசன் இதை உணர்ந்து கொண்டான். தேவர்களுடன் சேர்ந்து உட்கார்ந்து கொண்டான். அமிர்தத்தை அவன் கொஞ்சம் குடிக்கும் போதே சூரிய சந்திரர்கள் இந்த விஷயத்தை மோகினியான மகாவிஷ்ணுவிடம் சொல்லிவிட்டனர். இதனால் மோகினியான மகாவிஷ்ணு தனது சு சுதர்சன சக்கராயுதத்தால் ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார். கொஞ்சம் அமிர்தம் குடித்த தலைப்பகுதி ராகு பகவானாகவும் உடல் பகுதி கேது பகவானாகவும் பெயர் பெற்றன.
பாற்கடலை கடையும் போது வாசுகி நாகம் வலி தாங்காமல் கக்கிய விஷத்திலிருந்து எல்லோரையும் காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் அதை குடித்தார். ஆனாலும் பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தை பிடித்து கொள்ளவே சிவபெருமானின் கழுத்திலேயே விஷம் தங்கி அவர் நீலகண்டன் என்று பெயர் பெற்றார். மயக்க நிலையில் இருந்த சிவபெருமான் மயக்கம் தெளிந்த பின் மோகினி அவதாரத்தை காண்பதற்கு ஆசைப்பட்டார். இதே நிலையில் மகிஷாசுரன் என்பவன் பிரம்மாவிடம் வரம் பெற்று மக்களையும் தேவர்களையும் கொடுமை செய்தான். பதினெட்டு கைகள் கொண்ட சிம்மவாகினியாக தோன்றிய பராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்தார். இதனால் கொதித்தெழுந்த மகிஷி தானும் தவம் செய்து பிரம்மாவிடம் சாகா வரம் வேண்டினாள். அது முடியாது என்று பிரம்மா சொல்லவே சிவபெருமானாலும் விஷ்ணு பகவானாலும் உண்டாகும் குழந்தையால் மட்டுமே தனக்கு முடிவு ஏற்பட வேண்டும் என்று வேண்டினாள். வேண்டிய வரம் கிடைத்த மகிழ்ச்சியில் மகிஷி தேவர்களையும் மக்களையும் கொடுமை செய்து வந்தாள். தேவர்கள் தேவேந்திரனின் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று காப்பாற்றும்படி மன்றாடினர். தன்னால் முடியாது என சொன்ன பிரம்மா சிவனிடமும் விஷ்ணு பகவானிடமும் அடைக்கலம் புகுந்து கேட்டுக்கொள்ள சொன்னார். தேவர்களையும் மக்களையும் காப்பாற்ற முடிவு செய்தனர் விஷ்ணு பகவானும் சிவபெருமானும். இப்ப அப்படியே நாம வந்து மோகினி அவதாரத்துக்கு போயிடலாங்க. பாற்கடலை கடைந்த போது வலி தாங்க முடியாமல் வாசுகி நாகம் கக்கிய விஷத்தை குடித்து சிவபெருமான் மயக்கமடைந்ததால் மோகினி அவதாரத்தை காண முடியவில்லை என்று நாம முன்னாடி சொன்னோம் இல்லையா? மயக்கம் தெளிந்த சிவன் விஷ்ணு பகவானுடன் வேண்டிக் கொள்ளவே விஷ்ணு பகவான் மீண்டும் மோகினி அவதாரம் எடுத்தார். சிவபெருமான் மோகினி அவதாரத்தின் மீது ஆசை கொண்டதால் ஐயப்ப பகவான் குழந்தையாக தோன்றினார். அந்த குழந்தைக்கு தனது சக்தியையும் வலிமையையும் கொண்ட மணிமாலையை அணிவித்தார் மோகினியான விஷ்ணு பகவான். அதனாலேயே ஐயப்ப பகவானை மணிகண்டன் என்றும் அழைக்கின்றோம். சிவபெருமான் மனைவியான உமையவளின் வாகனத்தை போலவே ஐயப்பனும் புலி வாகனம் மீது அமர்ந்தவர். சிவமைந்தர்களான விநாயகரும் கந்தசுவாமியான முருகனும் சகோதரர்கள். சிவவிஷ்ணு அம்சம் என்பதால் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பகவானின் கட்டளைக்கு அடிபணிவார். ஐயப்ப பகவானின் அடியவர்களுக்கு சனீஸ்வர பகவான் அருள் புரிவார்.
இது எப்படின்னு நம்ம முதல் வீடியோவில் விளக்கமாக சொல்லியாச்சுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணினா அதை நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்படியாக ஐயப்ப சுவாமிகளை வழிபட்டால் விஷ்ணு பகவான், சிவபெருமான், உமையவளாகிய பார்வதி தேவி, பார்வதி தேவியின் அம்சமான துர்கா தேவி, விநாயகர், முருகர் ஆகிய கடவுளைகளை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். சனீஸ்வர பகவான் கொடுக்கும் இன்னல்கள் நீங்கி இன்பங்கள் பெருகி லட்சுமி கடாட்சமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். இப்போதும் பந்தளத்திலிருந்து திருவாபரணங்களை கொண்டு வரும் பொழுது கூடவே பறந்து வரும் கருட பகவான் கொடிமரத்தை மூன்று தடவை வட்டமிட்டு வலம் வந்து தனது பக்தியை வெளிப்படுத்துகின்றது. இது இப்பவும் நடக்குதுங்க, காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். ஐயப்ப பகவான் மகாவிஷ்ணுவின் மைந்தன், மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதற்கு இதுவே வலுப்படுத்தும் உண்மையாக அமைகின்றது, உண்மையை வலுப்படுத்துகின்றது. ஐயப்ப பகவான் மகிஷியை வதம் செய்தவுடன் தன் சாபம் நீங்கிய தேவலோக பெண் ஐயப்ப சுவாமியை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் ஐயப்ப பகவானோ எப்போது தன்னை வழிபட கன்னிசுவாமி யாரும் வரவில்லையோ அப்போது மணம் செய்வது கொள்வதாக சொல்கின்றார். இதனால் இதனால் முடிய காத்து கொண்டுள்ள அந்த தேவலோக பெண்தான் மாளிகைபுரத்தம்மன் என்று நம்பப்படுகின்றது. இது ஐதீகங்க, இது உண்மைதான். ஐயப்ப பகவானின் முழங்காலுக்கு கீழே அணிந்துள்ள பட்டாடை பற்றி கேள்விப்பட்டதுண்டா நீங்க? அது ஐயப்ப பகவானின் வளர்ப்பு தந்தையான பந்தள நாட்டு மன்னனுடைய அன்பு காணிக்கை. அதனால தான் நீங்கள் எந்த கோயில், எந்த ஐயப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அந்த முழங்காலுக்கு கீழே அந்த பட்டு துணி கட்டியே இருக்கும். அந்த கட்டின மாதிரி தான் அந்த காட்சி அமைப்பு, ஐயப்ப பகவானுடைய காட்சி அமைப்பு. இப்போதுள்ள ஐயப்பன் கோயிலை எல்லாமே பார்த்துருக்கீங்க இல்லையா? ஆனால் தொன்மை வாய்ந்த ஐயப்பன் கோயிலை, புராதன சிறப்பு வாய்ந்த ஐயப்பன் கோயிலை பார்க்க வேண்டும் என்ற ஆசையா? இதான் இந்த புகைப்படங்களை பார்த்து கொள்ளவும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னிருந்தே கோவிலின் தோற்றம் எல்லா காலகட்டங்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைந்து வந்த மாற்றத்தை, முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடாக கண்டு மகிழுங்கள். நம்பினார் கெடுவதில்லை. சுவாமியே சரணமையப்பா. நன்றி.